Thaiveedu, April 2025. புத்தகங்களின் சமகால பயணமும் பரிமாணங்களும். எழுதி வாசிப்பவர் சானா சத்யதேவன். ஒரு வாசகருக்கு புத்தகம் என்பது வெறும் அச்சுப்பக்கங்களின் தொகுப்பாக இருப்பதில்லை. அது அவரது உள்ளத்துக்குள் நடைபெறும் ஆழமான தேடலின் வெளிப்பாடாகும். ஒரு புத்தகத்தின் உண்மையான பொருள் அல்லது அர்த்தம் வாசிப்பில் தொடங்குகிறது. வாசிப்பு என்பது ஒரு செயல் மட்டுமல்ல, அது உணர்வு, அனுபவம் மற்றும் மனநிலை ஆகியவை ஒன்றிணைந்ததாகும். புத்தகத்தின் பக்கங்களை புரட்டுவதில் வாசிப்பு முடிவடைவதில்லை. அது வாசகரின் உள்ளத்துக்குள் ஏற்படும் ஆழமான பிரவேசமாகும். அது வாசகரின் மனதின் ஆழங்களை நோக்கி செல்லும் பயணம். வாசிப்பின் போது எழும் கேள்விகள், தேடல்கள் மற்றும் ஆர்வம் வாசகர் உள்ளத்தில் பிரதிபலிக்கின்றன. வாசகர் வாசிக்கும் போது நிகழும் உள்ளத்தில் எழும் சந்தோஷம், பயம், உற்சாகம் மற்றும் மன அழுத்தம் போன்ற உணர்வுகளுடன் இணைந்து விடுகின்றன. வாசிப்பு என்பது தனிப்பட்ட தேடல் மட்டுமல்ல, அது மனதின் நிறைவை அடையும் ஒரு செயலாகும். வாசகர் வாசிக்கும் புத்தகங்கள் அவரது சுய வளர்ச்சி, அறிவுத்திறன் மற்றும் உலகை பற்றிய பார்வையை உருவாக்குகின்றன. அதனால்தான் வாசிப்புக்கான தேடல் என்றும் புதிதாகவே தோன்றும். வாசிப்பு வாசகரை ஒரு புதிய உலகத்துக்கு கொண்டு செல்லும் சிறப்பான அனுபவமாகும். ஒவ்வொரு வாசகரின் ஆர்வம் மற்றும் புத்தகங்களை நேசிக்கும் மனநிலை என்பவை அவரது சுய உணர்வை மட்டுமல்ல, அவரும் சேர்ந்துள்ள சமூகத்தின் உள்ளார்ந்த மதிப்புகளையும் வெளிக்கொண்டுகின்றன. வாசிப்பு ஒரு சமூகத்தின் கலாச்சாரத்தையும் அரசியல் நிலைமைகளையும் பிரதிபலிக்கும் கருவியாகவும் செயல்படுகிறது. வாசிப்பில் வாசகர் தனக்கு தேவையான தகவல்களை மட்டுமல்ல, தனது சமூக பண்பாட்டையும் அரசியல் நிலைகளையும் வடிவமைக்கின்றார். வாசிப்பு தனிப்பட்ட செயலாக இருந்தாலும் அது ஒரு சமூகத்தின் கூட்டுணர்வை உருவாக்குகிறது. புத்தகங்கள் ஒரு சமூகத்தின் மதிப்புகள், அரசியல் நிலைமைகள் மற்றும் கலாச்சார கோட்பாடுகளின் பிரதிபலிப்பாக விளங்குகின்றன. ஒவ்வொரு புத்தகமும் ஒரு சமூகத்தின் நம்பிக்கை, எதிர்பார்ப்பு, அழுத்தம் மற்றும் சிக்கல்களை வெளிக்கொணரும் சமூகத்தின் உணர்வுகளின் பிரதிநிதியாக வாசகரிடத்து செயல்படுகின்றன. வாசிப்பு ஒரு சமூகத்தை வடிவமைக்கும் சக்தியாக மாறும்போது அதன் பொறுப்பை உணர்ந்து செயல்படுவது எழுத்தாளர்களுக்கும் பதிப்பாளர்களுக்கும் மிகப்பெரிய கடமையாகிறது. நிகழ்கால செயற்கை நுண்ணறிவு யுகத்தில் புத்தகங்கள் என்பது பாரம்பரிய வரம்புகளை மீறி புதிய பரிணாமங்களை நோக்கி வளர்ந்து வருகிறது. செயற்கை நுண்ணறிவு அறிமுகமான பிறகு அறிவு மாற்றமடையும் ஒரு இயக்கமாக மாறியுள்ளது.
செயற்கை நுண்ணறிவு தகவல்களை தொடர்ந்து புதுப்பித்து ஆழமாக பகுப்பாய்வு செய்து வாசகர்களின் தேவைகளுக்கு ஏற்ப செயல்படக்கூடியதாக மாறியுள்ளது. இதனால் புத்தகங்கள் நிலையான அறிவின் ஆதாரமாக அல்லாமல் தொடர்ந்து வளர்ந்து கொண்டிருக்கும் அறிவு ஊற்றாக மாறிக்கொண்டிருக்கின்ற நிலையில் இது மேலும் கூருணர்வு உடையதாகிறது. ஒரு புத்தகம் வாசகரின் மனதை மட்டுமல்ல, அவர் சேர்ந்துள்ள சமூகத்தையும் பாதிக்கக்கூடியது. எனவே படைப்பாளிகள் எழுத்துக்களை உருவாக்கும் போது சமூக பொறுப்பை உணர வேண்டும். தவறான தகவல்கள், மூட நம்பிக்கைகள் அல்லது சாதியம், மதவாதம், வன்முறை போன்றவற்றை ஊக்குவிக்கும் கருத்துக்கள் சமூகத்தில் குழப்பத்தையும் எதிர்மறை விளைவுகளையும் ஏற்படுத்தும். எனவே படைப்பாளிகள் எழுத்துக்களை உருவாக்கும் போது சமூக பொறுப்பை உணர்வது அவசியம். தவறான தகவல்கள், மூட நம்பிக்கைகள் அல்லது வன்முறையை ஊக்குவிக்கும் கருத்துக்கள் சமூகத்தில் குழப்பத்தையும் பிளவுகளையும் உருவாக்கக்கூடும். வாசிப்பு என்பது சமூகத்தில் ஒருமித்த உணர்வை ஏற்படுத்தும் சக்தியாக மாறும்போது படைப்பாளிகள் அதை நேர்மறையாக வழிநடத்த வேண்டும். ஆயினும் புத்தகங்களின் இருப்பும் அர்த்தமும் வாசிக்கப்படுவதிலேயே உள்ளது. வாசிப்பு என்பது வாசகர் உள்ளத்தில் விருப்பம் உருவாகும் தருணத்தில் தொடங்குகிறது. வாசிப்பதற்கான வாசகரின் எதிர்பார்ப்பில் உருவாகும் மனநிலையிலே இருக்கிறது. இந்த மனநிலையே புத்தகங்களை நோக்கி உந்தி தள்ளுகிறது. இன்றைய உலகில் வாசிப்பு ஒரு பண்டமாகவும் வர்த்தக வாய்ப்பாகவும் மாறிக்கொண்டுள்ளது. அதன் உண்மையான மதிப்புகளும் ஆழமான அர்த்தங்களும் மறைக்கப்பட்டு வணிக நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படுகிறது. வாசிப்பு ஒருவர் சிந்தனைக்கு உண்மையான வளர்ச்சியை தர வேண்டும். ஆனால் அது அரசியல் மயப்பட்டது என்பதை மறந்துவிடலாகாது. இன்று அது அரசியல் மயமாக்கப்பட்டு குறிப்பிட்ட கருத்தியல்களை பரப்பவும் உலகளாவிய புரிதல்களை திரித்து காட்டவும் நவ முதலாளித்துவத்தின் கருவியாக மாறிக்கொண்டிருக்கிறது. சமகால புத்தக உலகம் குறித்த உரையாடல்களில் இது முக்கியமானதாகும். மறுபுறம் வாசகர்களின் உள்ளார்ந்த தேடல்களும் அவர்களின் ஆசைகளும் ஒரு நூலகத்தின் உருவாக்கத்திற்கு முக்கிய காரணிகளாக செயல்படுகின்றன. எனவே ஒரு நூலகம் என்பது வெறும் புத்தகங்களை சேகரிக்கும் இடம் மட்டுமல்ல, அது வாசகர்களின் ஆர்வங்களையும் தேடல்களையும் பிரதிபலிக்கும் ஒரு இடமாக இருக்க வேண்டும். ஏனெனில் ஒரு நூலகம் வாசிப்பை தனிப்பட்ட அனுபவம் ஒன்றிலிருந்து ஒரு கூட்டுணர்வாக மாற்றுகிறது. இதன் மூலம் ஒரு சமூகத்தின் அடையாளம் அதன் நூலகங்களின் மூலம் பிரதிபலிக்கப்படுகிறது. இந்த அடையாளம் நூலகத்தில் உள்ள புத்தகங்களின் உள்ளடக்கத்தாலும் வாசகர்கள் அவற்றை எவ்வாறு அணுகுகிறார்கள் என்பதாலும் வரையறுக்கப்படுகிறது. நூலகங்கள் வாசகர்களின் தேடல்களுக்கு வழிகாட்டி புதிய பார்வைகளை திறக்கும் இடங்களாக விளங்க வேண்டும்.
இதுவரை நூலகங்கள் அறிவை பாதுகாக்கும் களஞ்சியங்களாக மட்டுமே கருதப்பட்டன. ஆனால் இன்றைய சூழலில் அவை ஒரு சமூகத்தின் அடையாளத்தையும் அதன் மக்களின் சிந்தனை போக்குகளையும் பிரதிபலிக்கும் இடங்களாக உருவெடுத்துள்ளன. எனவே நூலகங்கள் என்பது புத்தகங்களின் குவியல்கள் மட்டுமல்ல, அவை சமூகத்தின் ஆன்மாவையும் அதன் எதிர்காலத்தையும் வடிவமைக்கும் இடங்களாகும். இந்த புதிய பார்வையில் நூலகங்கள் வாசகர்களின் தேர்வுக்குரிய, தேடலுக்குரிய, அவர்களின் ஆர்வத்துக்குரிய உயிர்ப்பூட்டும் இடங்களாக மாற வேண்டும். நூலகவியல் பேரறிஞர் எஸ்.ஆர். ரங்கநாதன் மேற்குறித்த விடயங்களை பயனுறுதி மிக்கதாக முன்மொழிந்தார். இவை நூலகவியலின் 5 விதிகள் எனப்படும். இன்றைய உலகத்துக்கும் பொருத்தப்பாடுடையதாக அவை விளங்குகின்றன. நூல்கள் பயன்பாட்டுக்கானவை. ஒவ்வொரு வாசகருக்கும் அவரது நூல், ஒவ்வொரு நூலுக்கும் அதன் வாசகர். வாசகருடைய நேரத்தை சேமிக்க வேண்டும். நூலகம் ஒரு வளரும் உயிரினம். ஆனால் ஒரு நூற்றாண்டுக்கு பிறகும் நடைமுறை யதார்த்தம் முற்றிலும் வேறுபட்ட கதையை சொல்கிறது. குறிப்பாக தமிழ்ச் சூழலில் பொது நூலகங்களின் நூற்சேர்க்கைகள் பெரும்பாலும் வாசகர்களின் இதய துடிப்புகளையும் அவர்களின் ஆர்வத்தையும் பிரதிபலிப்பதில்லை. இதற்கு பல காரணங்கள் உள்ளன. முதலில் வாசகர்களின் விருப்பங்களுக்கும் புத்தகங்களின் கிடைப்புக்கும் இடையே ஒரு இணைவான சூழல் இல்லை. புத்தகம் என்பது ஒரு பண்டமாகவும் வணிகப் பொருளாகவும் மாறியுள்ள நிலை நூலகங்களின் அடிப்படை நோக்கங்களுக்கு நேர்மாறான ஒரு சூழலை உருவாக்கியுள்ளது. இது நூலகங்களின் பாரம்பரிய மதிப்புகளை மங்கச் செய்யும் ஒரு சவாலாக உள்ளது. இதைவிட அரசியல் ரீதியான கட்டுப்பாடுகள் மற்றும் தடைகள் நூலகங்களின் செயற்பாட்டில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. இந்த கட்டுப்பாடுகள் நூலகங்கள் தனது சுதந்திரமான மற்றும் பல்துறை பணியை செயல்படுத்துவதை தடுக்கின்றன. இதன் விளைவாக நூலகங்கள் வாசகர்களின் அறிவு வளர்ச்சிக்கு உதவும் இடங்களாக இருப்பதற்கு பதிலாக அரசியல் மற்றும் சமூக அழுத்தங்களுக்கு உட்பட்டு செயல்படுகின்றன. இந்த நிலைமை நூலகங்களின் உண்மையான பணியை மறைத்து அவற்றின் சமூக பங்களிப்பை குறைக்கிறது. தங்கள் நலனுக்கு முரண்பாடான அல்லது எதிரான கருத்துக்களை பரப்பும், விமர்சன சிந்தனையை தூண்டும், மாற்று கண்ணோட்டங்களை வெளிப்படுத்தும் மற்றும் செயல்பாட்டை ஊக்குவிக்கும் புத்தகங்களை புனிதமானது, உன்னதமானது என கருதப்படும் அதிகார பீடங்கள் தங்கள் அதிகாரத்துக்கும் நிலைத்தன்மைக்கும் அச்சுறுத்தலாகவே கருதுகின்றன. ஏனெனில் அத்தகைய புத்தகங்கள் அவற்றின் நியாயத்தன்மையையும் கட்டுப்பாட்டையும் சவாலுக்கு உட்படுத்துவதோடு அவை வடிவமைக்க விரும்பும் கதையாடல்களையும் அவற்றின் நிகழ்ச்சி நிரலின் ஆபத்தான உண்மைகளையும் வெளிக்கொணரும் பணியை செய்கின்றன. புத்தகங்கள் மீதான வெறுப்பும் எதிர்ப்பும், தடை, தணிக்கை போன்ற விடயங்களில் இன, மத, சாதி அடிப்படைவாதம் மற்றும் கருத்தியல் அடிப்படையில் இயங்கும் அமைப்புகள், விடுதலை மற்றும் சித்தாந்த அமைப்புகளின் செயற்பாடுகள் தொடர்பிலே கூடிய கவனம் செலுத்தப்படுகின்றன. அதைவிட இந்த விடயங்களில் ஏகாதிபத்திய அதிகாரத்துடனும் அதிகளவு சாத்தியங்களுடனும் செயல்படும் அரசின் அச்சுறுத்தல்கள் மற்றும் அதன் வழியான தணிக்கைகள், தடைகள் குறித்து பாராமுகமே நிலவுகிறது. இதை நாம் உன்னிப்பாக கவனத்தில் எடுத்துக்கொண்டு கரிசனை கொள்ள வேண்டிய விடயமாக உள்ளது.
ஒரு நூலகத்தில் இருப்பவை அனைத்தும் தாம் விரும்பும் புத்தகங்களாக இருக்க வேண்டும் என்ற வாசகரின் ஆழ்மன விருப்பத்தின் பிரதிபலிப்பாக வீட்டு நூலகங்கள் மற்றும் தனிநபர் சேகரிப்புகள் அமைகின்றன. வீட்டு நூலகங்கள் புத்தக பண்பாட்டின் ஆன்மாவை கடத்தும் சிந்தனை மற்றும் அறிவுருவாக்கத்தை உருவாக்கும் இயக்கமாக மாற்றக்கூடியவை. இவை மாற்றுச் சிந்தனைகளை உருவாக்கும் அறிவு புலத்தை தன்னகத்தே கொண்டுள்ளன என்பதும் மறுப்பதற்கில்லை. வரலாற்றின் இடைவெளிகளை நிரப்பவும் அரசியல் உரையாடல்களுக்கும் மாற்றங்களுக்கும் உதவக்கூடியவையாகவும் வீட்டு நூலகங்கள் காணப்படுகின்றன. அவை அரசின் கண்காணிப்புக்குள்ளும் புலப்படாத தணிக்கைகளுக்குள்ளும் சிக்குண்டு கிடக்காதவை. அகற்றப்பட்டு மறைக்கப்பட்ட விடயங்களை மீண்டும் உரையாடலுக்கு கொண்டு வர இவை உதவிக்கொண்டே இருக்கக்கூடியவை. அதீத வளர்ச்சி மற்றும் நவீன தகவல் தொழில்நுட்ப யுகத்தில் புத்தகங்கள் மற்றும் தகவல்கள் மீதான தடை அல்லது தணிக்கை எவ்வளவு தூரம் சாத்தியமானது என்ற கேள்வி சமகால உரையாடல்களில் கேட்கப்படுகிறது. கட்டற்ற பரவலை சாத்தியமாக்கியதாக நம்ப வைக்கப்பட்டிருக்கும் இலத்திரனியல் தகவல் யுகத்தில் பரிமாறப்படும் ஒவ்வொரு விடயமும் முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு அதிகமாகவும் துல்லியமாகவும் ஆதாரபூர்வமாகவும் கண்காணிக்கப்படுகிறது என்ற உண்மை தகவல் தொழில்நுட்ப புரட்சியின் மீது கட்டியெழுப்பப்பட்டுள்ள மாயைகளால் மறைக்கப்பட்டிருக்கின்றது. அஞ்சல் மூலம் வாங்கப்படும் புத்தகங்களில் போர்க்கால விவரணைகள், தகவல்கள் மற்றும் படங்கள் இருந்தால் அது தொடர்பாக அரசின் தகவல் நிலையத்தின் அனுமதி பெற்ற பின்னரே அவை வழங்கப்படும் என்பது போர்கள் நடைபெறுகின்ற நாடுகளில் நிலவுகின்ற நடைமுறையாகும். இதில் கவனிக்க வேண்டிய முக்கியமான விடயம் என்னவென்றால், போர்க்கால தகவல்கள் புத்தகங்களில் இருப்பதை விட இணையத்தில் மிகவும் துல்லியமாகவும் விரிவாகவும் காணப்படுகின்றன. மேலும் இந்த தகவல்கள் புத்தகங்களின் எல்லையை விட வேகமாகவும் பரவலாகவும் பரப்பப்பட்டு தேவைப்படுபவர்களுக்கு எளிதில் அடையும் திறன் கொண்டுள்ளன. இருப்பினும் தற்காலத்தில் வாசிப்பு, குறிப்பாக புத்தக வாசிப்பு கணிசமாக குறைந்து வருவதாக கவலை தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் போர்க்கால தகவல்கள் மற்றும் புத்தகங்கள் குறித்து இன்னும் கவனம் செலுத்தப்படுகிறது என்பதை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். இது புத்தகங்களின் முக்கியத்துவத்தையும் அவற்றின் பாதுகாப்பு மற்றும் கட்டுப்பாடு குறித்த விவாதங்களையும் எடுத்து காட்டுகிறது. தற்காலத்தில் இணையம் சென்றடையும் நபர்களை விட புத்தகங்கள் சென்றடையும் நபர்கள் குறைந்த எண்ணிக்கையில் இருந்தாலும் புத்தகங்கள் சென்றடையும் பரப்பை கண்காணிப்பதும் கட்டுப்படுத்துவதும் குறைந்த மட்டுப்பாடுகளுடனேயே இயலக்கூடியதாக உள்ளன. 20களில் நூலகத்தில் சந்தித்து பின்னர் நண்பரான ஒருவர் கூறியது இவ்விடத்தில் கவனத்துக்குரியது. நூலகத்தில் தான் விரும்பும் துறை அல்லது வகை சார்ந்த புத்தகங்களை இரவல் பெற்று ஒருவர் வாசிக்கும் போது அதே நூலகத்தில் அவர் வாசித்த புத்தகங்களில் கணிசமான எண்ணிக்கையை தானும் இரவல் பெற்று வாசித்தமையால் அது இருவருக்கும் இடையிலான நட்பை உருவாக்க ஒரு காரணியாக இருந்ததாக கூறினார்.
இந்த உரையாடலின் போது அங்கு உடனிருந்த மற்றொரு நண்பர் புலனாய்வு துறையினர் கூட குறிப்பிட்ட கருத்தியல் மற்றும் அரசியல் சார்ந்த புத்தகங்களை வாசிக்கும் நபர்களை கண்காணிக்க இதே முறையை பயன்படுத்தலாம் என்று எச்சரித்தார். இந்த கதை நூலகங்களில் உள்ள புத்தகங்கள் மற்றும் வாசகர்களின் நடவடிக்கைகள் எவ்வாறு கண்காணிக்கப்படலாம் என்பதை பற்றிய ஒரு பிரதிபலிப்பை வழங்குகிறது. இது நூலகங்களின் பாதுகாப்பு மற்றும் கட்டுப்பாடு குறித்த விவாதங்களுக்கு ஒரு பரிணாமத்தை சேர்க்கிறது. இந்த நேரத்தில் புத்தகங்கள் மூலம் உருவாகும் நட்பு மற்றும் சமூக இணைப்புகள் போன்ற நேர்மறையான அம்சங்களையும் இது எடுத்துக்காட்டுகிறது. இந்த இரு முனைகளும் நூலகங்களின் பண்பாட்டு மற்றும் அரசியல் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகின்றன. அப்போது அவர் சொன்னதை நான் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஏனெனில் அதற்கான உழைப்பும் முயற்சிகளும் அதிகமானவை என்று நினைத்தேன். இன்று நூலகத்தின் செயற்பாடுகள் பெரும்பாலும் கணினிமயமாக்கப்பட்டு இணைய வலையமைப்பின் மூலம் நிர்வகிக்கப்படுகின்றன. இன்றைய செயற்கை நுண்ணறிவு யுகத்தில் நூலகங்களில் உள்ள நூல்கள் தொடர்பான தகவல்களை துல்லியமாகவும் இலகுவாகவும் அறிய முடியும். நூலகத்தின் உறுப்பினர்கள் தொடர்பான தகவல்களை சில நிமிடங்களில் பெற்றுக்கொள்ள முடியும். குறிப்பிட்ட வகை அல்லது கருத்தியல் சார்ந்த புத்தகங்களை அணுகும் நபர்கள் அனைவரையும் தேவையான சில நிமிடங்களில் அடையாளம் கண்டு பகுப்பாய்வு செய்ய முடியும். இப்போதுதான் நண்பர் சொன்ன எச்சரிக்கை பற்றி கவனமாக இருக்க வேண்டிய அவசியம் உள்ளது. தற்போதைய தகவல் தொழில்நுட்ப முன்னேற்றங்களால் ஒரு நூலகத்தில் அல்லது நிறுவன புத்தக சேகரிப்புகளில் என்ன புத்தகங்கள் எந்த அடுக்கில் உள்ளன என்பதை துல்லியமாகவும் இலகுவாகவும் அறிய முடியும். இதன் மூலம் தடை செய்ய விரும்பும் அல்லது தணிக்கைக்குட்படுத்த விரும்பும் புத்தகங்களை பகிரங்க அறிவிப்போ தடை உத்தரவோ இல்லாமல் நூலகங்கள் மற்றும் நிறுவனங்களிலிருந்து எளிதாக அகற்ற முடியும். நிறுவனங்களின் விதிமுறைகளின்படி பணியாளர்கள் நிறுவனத்தின் விருப்பத்திற்கேற்ப துல்லியமாக செயல்பட வேண்டிய தேவை மற்றும் கடமை உள்ளதால் இது மிகவும் திறம்பட நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இதுவும் ஒரு வகையான தணிக்கை அல்லது தடையாகும். மேலும் இது அவற்றை விட மிகவும் பயனுள்ளதாகவும் கூட இருக்கிறது. நூலகங்களில் இன ஒடுக்குமுறைக்கு எதிரான போராட்டம் சார்ந்த நூல்களும் அக்கால இயக்கங்களின் வெளியீடுகளும் இனவழிப்பு, அடக்குமுறை மற்றும் போர் அவலங்கள் தொடர்பான புத்தகங்களும் மாயமாகி போகின்ற சூழலில் முன்னைய காலத்தில் கருத்து சுதந்திரம் தொடர்பில் தணிக்கைக்கு எதிராகவும் வலியுறுத்திய அறிவுஜீவிகள், இலக்கியவாதிகள் மற்றும் சமூக செயற்பாட்டாளர்கள் எந்த அறிவிக்கப்படாத தணிக்கை அல்லது தடை தொடர்பிலும் குறிப்பிட்ட புத்தகங்கள் பொது வாசிப்பிலிருந்து அகற்றப்படுதல் தொடர்பிலும் அறிந்தும் அறியாமலும் மௌனமாக இருப்பது துர்ப்பாக்கியமானது. இந்நிலையில் தணிக்கை செய்யப்பட்ட பரவலான வாசிப்புக்குரிய நூல்கள் அரசியல் மற்றும் கருத்தியல் ஆதிக்கங்களுக்கு புலப்படாமல், அகப்படாமல், அகற்றப்படாமல் பெரிதும் வெளிப்படையாக தெரியாத தனிநபர் சேமிப்புகளிலும் வீட்டு நூலகங்களிலும் உள்ள சேகரிப்புகளிலேயே உள்ளன.
புத்தக காதலர்களின் தனிப்பட்ட சேகரிப்புகளை அமைப்புகளுக்கு அப்பாற்பட்டு நிகழும் பண்பாட்டு இயக்கங்களின் தொடர்ச்சியாகவே நாம் பார்க்கலாம். நூலகங்கள் மற்றும் புத்தகங்கள் ஒரு சமூகத்தின் அறிவு, கலாச்சாரம் மற்றும் சுதந்திரத்தை வளர்க்கும் முக்கியமான கருவிகளாகும். இன்றைய டிஜிட்டல் யுகத்தில் அறிவு மற்றும் கலாச்சாரம் பல்வேறு வடிவங்களில் பரவுகிறது என்பது உண்மைதான். எனினும் புத்தகங்கள் மற்றும் நூலகங்களின் முக்கியத்துவம் குறைவடையவில்லை. டிஜிட்டல் மூலங்கள் அறிவை விரைவாக பரப்ப உதவினாலும் அவை நிலையானதாக இருப்பதில்லை. இணையம், சமூக ஊடகங்கள் மற்றும் வீடியோக்கள் போன்றவை அறிவை பகிர்ந்து கொள்வதில் பங்களிக்கின்றன. எனினும் அவற்றால் புத்தகங்களை போன்று ஆழமான தாக்கத்தையோ நிலையான மதிப்பையோ ஏற்படுத்த முடியாது. நாம் அனைவரும் ஒன்றுபட்டு புத்தகங்கள் மற்றும் நூலகங்களின் மூலம் அறிவின் சுதந்திரத்தையும் கலாச்சாரத்தின் பன்முகத்தன்மையையும் பாதுகாக்க மேற்கொள்ளும் முயற்சி சமூகத்தின் எதிர்காலத்தை வடிவமைக்கும் ஒரு முக்கியமான படியாக அமையும். இந்த முயற்சியில் புத்தகங்கள் மற்றும் நூலகங்களின் பங்கு முதன்மையானதாக இருக்கும். நன்றி.